வணக்கம். Tamil L V M YouTube channel தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் முக்கு துளைப்பான் இந்த பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ இந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு சொட்டை நிறையா விழுகும். பூ ரொம்ப பெரிய சைஸாக வராது, சின்ன சைஸாக இருக்கும். இந்த பிரச்சனைகள் வந்து நிறைய பேர் இருக்குது. ஏற்கனவே இது சம்மந்தமான வீடியோக்கள் நிறைய நம்ம சேனலில் இருந்தாலும் இன்னமும் சிலருக்கு அந்த மருந்து அடித்து சில வேறு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மருந்துகளை கடைகளில் கேட்டு வாங்கி அடித்து சரியான தீர்வு நிறையா பேருக்கு கிடைக்கல. ரொம்ப நாளாக வீடியோ போட முடியல. காரணம் வந்து வேலை சும்மா தான். நம்ம வந்து ஒரு யூடியூபர் கிடையாது, விவசாயி. நம்மளுக்கும் வந்து வேலை விவசாய வேலைகள் நிறையா இருக்கிறனால அதுவும் சில வேலை வெளி வேலைகளும் அடுத்தடுத்து திருவிழாக்கள் அது இது பங்குனி திருவிழா அது இதுன்னு வந்தனால சில வேலைகள்லாம் இருந்தனால நம்மளால் என்ன செய்ய முடியல, கண்டினியூ பண்ண முடியலை. அதுக்கு மன்னிக்கணும். சிலருக்கு வாட்ஸ்அப்பில் கூட என்ன செய்யுதுன்னா கேட்குற தகவலை சரியாக கொடுக்க முடியல, அதுக்கும் மன்னிக்கணும். இப்போ பொதுவாகவே என்னென்னா இந்த ஒன் சைடு சொட்டை, அதே மாதிரி காம்பு சுருக்கம், இலை சுருக்கம், அது மாதிரி நிறையா வருது. இப்போ இதில் இந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருந்துகள் வந்து தெளிக்கிறத காட்டிலும் என்ன மருந்து கொடுத்தா இந்த க்யூர் பண்ண முடியும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். எல்லோரும் என்ன செய்றீங்க, நான் ஆயிரம் ரூபாய்க்கு மருந்து வாங்கி அடித்தேன், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மருந்து வாங்கி அடித்தேன், அந்த மருந்து வாங்கி அடித்தேன், இந்த மருந்து வாங்கி அடித்தேன் அப்படின்னு சொல்கிறீங்க. என்ன நோய், எதுக்கு என்ன என்ன மருந்து அடிக்கணும் அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சு மருந்து அடித்தா மட்டும்தான் கரெக்டாக அது வந்து சரியாகும். பொதுவாக இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிங் பண்ணி செடியை கட்டிங் பண்ணிவிட்டு அப்படியே கண்டினியூஸாக மருந்து அடித்து அதுக்கு முன்னாடி களையை வெட்டி நல்லா சுத்தமாக வச்சுருக்கும் போது செடிகளில் வந்து இலைகள் அதிகமாக இருக்காது. அப்போ அந்த மகசூல் எடுத்திங்கன்னா கரெக்டாக வந்துடும். அந்த கட்டிங் பண்ணி முடித்து ரெண்டாவது மகசூல் எடுக்கும்போது என்ன கண்டினியூஸாக ரெண்டாவது மகசூலுக்கு போகும்போது தான் செடிகளில் இலைகள் இருக்கும், கீழே என்ன செய்யும் கொஞ்சம் களைகள் வந்துடும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா கீழே அடித்தூரில் வந்து செம்பேனு ஆரம்பிக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேல் பகுதியில் மேமட்டத்தில் காம்பு சுருக்கம் அந்த இலை சுருக்கம் ஆரம்பமாகும். அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அந்த வால்பேனோட தாக்கமும் இருக்கும். இது போக என்ன செய்யும்னா முக்கு துளைப்பானோட பிரச்சனையும் இருக்கும். பார்த்தீங்கன்னா பூ வந்து காரத்தன்மையாக இருக்கும், அதே மாதிரி ஒன் சைடு சொட்டை விழுகும், அந்த மாதிரி பிரச்சனை நிறையா வரும். இப்போ இது மாதிரி மருந்துகள் இது மாதிரி பிரச்சனைகளுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே நம்ம சில நம்ம சொன்ன மருந்துகளோட கூட ஒரு அடிஷ்னலாக ஒரு மருந்து சேர்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Encounter. இப்போ நம்ம வந்து என்ன செய்யணும்னா ஒரு அஞ்சு டேங்குக்கான ஒரு கணக்குக்காக நான் சொல்கிறேன். Encounter மருந்து இருக்குது. அது வந்து ஒரு பயோ மருந்து. ப்ளஸ் இது வந்து என்ன செய்யும்னா இந்த மொக்கு துளைப்பானை வந்து அதிகமாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு அருமையான மருந்து. அது மட்டும் இல்லாமல் செடி வந்து என்ன செய்யும்னா இந்த வெயில் காலத்தில் ஸ்ட்ரெஸ் ஆகும். ஒரு மாதிரியா வந்து கெமிக்கல் மருந்தாக நிறையா அடித்து செடி ஒரு மாதிரி அழுத்தத்துக்குள்ளாகும். அந்த சமயத்தில் வந்து அந்த அழுத்தத்தை போக்குறதுக்கு இந்த Encounter ரொம்ப உதவியாக இருக்கும். Encounter ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்ச மருந்து தான். பட் காம்பினேஷனோட கூட கொடுக்கும்போது என்ன செய்யணும்னா அது ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும்னா ஒர்க் அவுட் ஆகும். சில நேரம் பார்த்திங்கன்னா ரொம்ப காய்ச்சல் ரொம்ப ஃபீவர் அதிகமாக இருக்கும். என்ன ஊசி போட்டாலும் கண்ட்ரோல் ஆகாது. சாதாரண பேராசிட்டமால் போட்டாலே சரியாயிரும் பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி தான் இந்த சமயத்தில் வந்து என்கவுண்டரும் கூட அதுக்கடுத்து என்ன செய்யணும்னா ஒரு பாக்ஸர் லேம்டா சைக்ளோத்ரின், நம்ம ஏற்கனவே அதிகமாக நம்ம வீடியோவில் பாக்ஸர் கேம்டா லேம்டா நிறையா வந்திருக்கும். அதுவும் ஃபார்வேர்டு டென்னிசி, அடுத்ததாக பார்த்திங்கன்னா அது Liqsul, இதோடு மிக்ஸ் பண்ணி அடிக்கிறேன். எதுக்கு அப்படின்னா அடித்தூரில் வந்து செம்பேனு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் ஓரளவு கண்ட்ரோல் ஆயிரும். அதுக்காக Liqsul ப்ளஸ் அதுக்கடுத்து ஓயாசிஸ் பவுட்ரு, அந்த டயப்பந்திரான் கெமிக்கல். இந்த பார்த்திங்கன்னா அந்த வால் பேனு மேலே இலை சுருக்கம் காம்பு சுருக்கம் வருதுல்ல, அது மட்டும் இல்லாமல் அந்த பூ வந்து ஒரு மாதிரியா பழுப்பு நிறமாக இருக்குது, அதெல்லாம் போக்குறதுக்கு அந்த டயப்பந்திரான் கெமிக்கல் இருக்கக்கூடிய ஓயாசிஸ் பவுட்ரு, இதை நாளையும் மிக்ஸ் பண்ணி அடிக்கணும். லிட்டருக்கு எத்தனை எம்எல் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறீங்க. ஒரு அஞ்சு டேங்க் அடிக்கிறதுக்கு தான் அதை கொடுத்துருக்கேன். ஐம்பது மில்லி Encounter பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு ஒரு மில்லி, ஒரு லிட்டருக்கு அப்போ பத்து லிட்டருக்குன்னா பத்து மில்லி. Encounter அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப பத்து மில்லி, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்வர்டு டென்னிசி பத்து மில்லி, ஓயாசிஸ் பவுட்ரு அது இருபத்தஞ்சி கிராமு, அது அஞ்சு டேங்க்கு சரியாக போகும். அப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிராம்னா ஒரு லிட்டருக்கு வந்து ஒரு பத்து டேங்க்கு வந்து அஞ்சு கிராம் கணக்கு அது வந்து. அப்போ அஞ்சு டேங்க் ஐயாயிரத்தி இருபத்தஞ்சி கிராம் அந்த பாக்கெட்டு. அதே மாதிரி Liqsul பார்த்தீங்கன்னா கால் லிட்ரு கொடுத்துருக்கேன், இரநூத்தம்பது மில்லி. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு டேங்குக்கு வந்து ஐம்பது மில்லி கணக்கு விடுற மாதிரி. இந்த Liqsul என்ன செய்யும்னா சல்பர் கலந்து அடிப்போம்ல அந்த கொசவட்டு, அதுக்கு பதிலாக அந்த சல்பர் இதில் இருக்கிறதுனால இலை வந்து மஞ்சத்தன்மையாக இருந்தால் என்ன செய்யணும்னா உடனே வந்து என்ன செய்யும், ஒளிச்சேர்க்கை நடவடிக்கைக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் கொடுத்துரும். செம்பேன் இருந்துச்சுனால என்ன செய்யணும்னா ஃபுல்லாக டோட்டலாக என்ன செய்யணும்னா செடியிலேருந்து கொட்டி போயிடும். இது இந்த புழுவுக்கு செ செம்பேனுக்கு வால்பேனுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து என்ன செய்யும்னா அந்த காம்பினேஷனாக இருக்கக்கூடிய அந்த மருந்தை தான் கொடுத்து யூஸ் பண்ணியிருக்கான். இதோட ரிசல்ட்டும் நல்லா தான் இருக்குது. பூவும் வந்து நல்லா இருக்குது. நூற்றுக்கு ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் தான் டேமேஜ் இருக்கும் பூவு. பத்து பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ் மொத்தத்துக்கு தொண்ணூறு சதவீதம் என்ன செய்யும் இந்த பூ வந்து ஓரளவுக்கு தெளிவாகவே வரும். இந்த மருந்தை உபயோகப்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு நல்லா வித்தியாசம் தெரியும். அடித்த ரெண்டு மூணு நாளில் என்ன செய்யும்னா ஓரளவுக்கு உங்களுக்கே தெரியும் செடி எந்த ஒரு மாற்றம் என்ன எப்படி வருது. அதே மாதிரி அந்த சொட்டை இருக்கிறது நல்லா ஓரளவுக்கு என்ன செய்யும்னா கண்ட்ரோல் ஆயிரும். நெருக்கி அறுபது பர்சன்டேஜுக்கு மேலே டேமேஜ் இருந்தாலும் ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு அருமையான மருந்து. இதை பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ரிசல்ட் எப்படி இருக்குன்ட்டு. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.